Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, மூலைக்கல்லாகிய கிறிஸ்துவை அன்று யூத தலைவர்களும் யூத மனிதர்களும் புறக்கணித்தார்கள். தேவன் புறக்கணிக்கப்பட்ட கிறிஸ்துவை எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமாக உயர்த்தினார் பாருங்களேன். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா, மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட யூத தலைவர்களாலும் யூத மனிதர்களாலும் புறக்கணிக்கப்பட்ட கிறிஸ்துவை தேவன் வானத்திற்கும் இந்த பூமிக்கும் மேலான நாமமுடையவராக உயர்த்துகிறார். அன்றைக்கும் ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல யோசேப்பு தன் சகோதரர்களால் குழியிலே தள்ளப்படுகிறார். ஆனாலும் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்துல எகிப்தின் மேலே அதிபதியாக உயர்த்தப்படுகிறார். யோசேப்பு தன் சகோதரராலே குழியிலே தள்ளப்பட்ட போதிலும் பயங்கரமான குழியிலிருந்து உயர்த்துகிற தேவ கரம் ஒன்று உண்டு. பயங்கரமான குழியிலே தள்ளப்பட்டிருந்த அவங்களுடைய சகோதரர்களால, சொந்த சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்டிருந்த யோசேப்புக்கு உயர்த்துகிற ஒரு கரம் இருந்தது பாருங்களேன். எகிப்திலே அதிபதியாக உயர்த்தப்பட்டான். இன்றைக்கும் நம்மளையும் புறம் தள்ளி இருக்கிறார்களா? நம்ம இன்னைக்கு எல்லா காரியத்திலும் இருந்தும் ஒதுக்கி வைத்திருக்கிறார்களா? உன்னால ஒண்ணும் முடியாது, ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லி பெயர் வைத்து நம்மளை தள்ளி இருக்கிறார்களா? அல்லது மற்றவர்களை உயர்த்துவதற்காக நம்மளை தள்ளி இருக்கிறார்களா? நம்மளை புறக்கணித்திருக்கிறார்களா? பணம் பலம் உடையவர்களுக்கு சில போஸ்டிங்கை கொடுத்து விட்டு நம்மளை நீங்க எலிஜிபிலிட்டியே உங்களுக்கு கிடையாது என்று சொல்லி நம்மளை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களா? பிரியமானவர்களே, தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்திலே பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டாராம். உள்ளவைகளை அவமாக்கும்படி தேவன் இல்லாதவைகளை தெரிந்து கொண்டாராம். உங்களையும் என்னையும் தேவன் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, சூழ்நிலையினால மனிதர்களால ஆகாதென்று தள்ளப்பட்டிருந்தோமானால் நம்மை தேவன் மூளைக்கு தலைக்கல்லாக உயர்த்துகிற நேரம் வந்துவிட்டது. இன்றைக்கும் rejected by many but lifted by God. எல்லாராலும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தோமானால் தேவனால் நமக்கு ஒரு பிரைட்டான எதிர்காலம் உண்டு என்று நீங்கள் நம்பலாம். ஆண்டவரை விசுவாசிக்கிற பிரியமானவர்களே, ஏற்ற வேளையிலே நம்மளை தேவன் உயர்த்துவார் பாருங்களேன். இன்னும் கூட யாக்கோபை தேவன் எப்படியெல்லாம் உயர்த்துகிறார் என்று பார்ப்போமா? ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் 44ஆம் வசனத்துல யாக்கோபை அவனுடைய தாயும் தகப்பன்மாரும் அவரை நீ எங்களை விட்டு ஓடிப்போ, உன்னுடைய மாமாவினிடத்திற்கு ஓடிப்போ என்று சொல்லி புறக்கணித்து தள்ளுகிறார்கள், துரிதப்படுத்துகிறார்கள். ஏன்? தன் சகோதரராலே அங்கே யாக்கோபுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து விடுமோ என்று சொல்லி பெற்றோர்கள் அன்றைக்கும் ஏசாவை சமாதானப்படுத்த முயற்சி எதுவுமே எடுக்காம யாக்கோபை பார்த்து நீ ஓடிப்போ என்று சொல்லி துரிதப்படுத்தி அனுப்புகிறார்கள். பிரியமானவர்களே, சொந்த ஊராகிய பெயெர்செபாவிலிருந்து அவன் தள்ளிவிடப்படுகிறான். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்திலே இப்படியாக இருக்கிறது. நேசித்த தாய் புறக்கணிச்சு தள்ளுறாங்க. நேசித்த தாய் சொல்றாங்க பாருங்களேன், என் மகனே நான் சொல்லுவதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடிப்போ, அங்கே போய் பிழைத்துக்கொள் என்று தள்ளுகிறார்கள். பெயெர்செபாவில் இருந்து தள்ளப்பட்டவன் பதான் அராமிலே உயர்த்தப்படுகிறார். பதான் அராமிலே தேவன் அவருக்கு வேலைகளையும் தொழிலையும் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். ஒரு குடும்பத்தை ஏற்படுத்துகிறார். ஆனாலும் பதான் அராமிலே தன் மாமன், அவருடைய மாமா 10 முறை அவருடைய சம்பளத்தை மாற்றுகிறார். பிரியமானவர்களே, பின்பு அங்கிருந்து பெத்தேலுக்கு வருகிறார். பெத்தேலுக்கு தேவனுடைய வார்த்தை அவனுக்கு வெளிப்பட்டு திரும்பவுமாக எகிப்துக்கு அனுப்பப்படுகிறார். நீ எகிப்துக்கு போக பயப்படாதே, நான் உன்னை எகிப்திலே பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி தேவன் யாக்கோபை எகிப்துக்கு அனுப்பி அங்கே அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து யாக்கோபை ஒரு பெரிய ஜாதியாக உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, அன்றைக்கு பெயெர்செபாவிலே சொந்த குடும்பத்தாராலே சொந்த இடத்திலிருந்து புறக்கணித்து தள்ளப்பட்டவன் பெயெர்செபாவில் இதற்கு மேலாக அவனால வாழ முடியாது என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து அனுப்பப்பட்டவன் இன்றைக்கு எகிப்திலே பெரிய ஜாதியாக தேவனால் உயர்த்தப்பட்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்மளும் இப்படிப்பட்ட காரியத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா? சொந்த குடும்பத்தாரால, சொந்த சகோதரர்களால, சொந்த இனத்தார்களிடத்திலிருந்து, சொந்த ஊரிலிருந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கோமா? ஒதுக்கப்பட்டிருக்கிறோமா? அநேகராலே நம்ம அற்பமா எண்ணப்பட்டவர்களாக இருக்கிறோமா? நம்மளிடத்தில் எந்த டேலண்ட்டுமே இல்லை, அவனிடத்தில் எந்த திறமையும் கிடையாது, அவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு நம் ஜனங்களை நம்மை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களா? தேவன் அழகாய் உயர்த்துவார். பிரியமானவர்களே, கொஞ்சம் பொறுங்க, காத்திருங்க. நன்மை செய்ய நமக்கு ஒருவர் உண்டு. அவர் நித்தமும் நன்மை செய்து கொண்டே இருப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் யோசேப்பை பத்தியும் யாக்கோபை பத்தியும் பார்த்தோம் அல்லவா? தேவன் எப்படியெல்லாம் உயர்த்தினார் என்று சொல்லி. அன்றைக்கு யோசேப்பு சொந்த சகோதரனாலே குழியிலே போடப்பட்டது பிற்காலத்திலே தேவன் மகிமைப்படுவதற்கு ஏதுவாய் இருந்தது. இன்றைக்கும் யாக்கோபை அவருடைய சொந்த தாயும் தகப்பனும் ஆசீர்வதித்து, தகப்பனாக ஈசாக்கு கூட ஆசீர்வதித்து அனுப்புகிறாருங்க, நீ போ என்று சொல்லி.
அம்மா மட்டும் அனுப்பல, அப்பாவும் சேர்ந்து அனுப்புனாங்க. ஆனாலும் யாக்கோபை தேவன் பெயெர்செபா தள்ளின போதிலும் எகிப்திலே அவரை அதிபதியாக, அவருக்கு மிகவும் பெரிய ஜாதியாக உயர்த்துகிறார். யாக்கோபு ஒரு பெரிய ஜாதியாக, ஒரு நேஷனாக உயர்த்தப்பட்டது. இன்றைக்கும் நம்மளும் அற்பமா எண்ணப்படுகிறோமா? எந்த இடத்துல எல்லாம் நம்ம தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறோம், அந்த இடத்துல எல்லாம் தேவன் நம்மளை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆகையினால நம்மளுடைய விசுவாசத்தை, நம்மளுடைய தேவன் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையை மாத்திரம் நாம் விடாது இருக்க வேண்டும். அவரை மாத்திரம் நம்ம உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நம்மளை உயர்த்துகிறவர். அவருடைய கரம் தான் நம்மளை குழியிலிருந்து நம்மளை உயர்த்தும். பாருங்களேன், சாதாரண குழி இல்லைங்க, பயங்கரமான குழி, பயங்கரமான குழி, மனிதர்களால போடப்பட்ட பயங்கரமான குழி. அதிலிருந்து உயர்த்துவதற்கு தேவனுடைய கரம் மாத்திரம்தான் உண்டு. வேற எந்த மனிதனாலும் நம்மளை உயர்த்த முடியாது. தேவன் உயர்த்துவார், ஏற்ற வேளையிலே உயர்த்துவார். பாருங்களேன், என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீர் பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மனிதரால் ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது எப்படி ஆயிற்று தகப்பனே? என் கர்த்தராலே ஆயிற்று. எங்களுடைய கண்களுக்கு இது ஆச்சரியமான காரியம் தகப்பனே. ஏசப்பா, எங்களை நீங்க அப்படியாக ஆசீர்வதித்து உயர்த்துவதற்காக நன்றி. இன்றைக்கும் கூட மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய உள் காயத்தை எல்லாம் என் தேவன் ஆற்றுவீராகப்பா. உன்னால் ஒண்ணும் முடியாது, நீ எதற்குமே பிரயோஜனமற்றவன் என்று சொல்லி பிறரால் அற்பமாய் எண்ணப்பட்டு ஆகாதென்று தள்ளின கல்லை என் தேவன் அப்பா ஆசீர்வதித்து மூளைக்கு தலை கல்லாக உயர்த்துவீராகப்பா. ஒரு பெரிய ஜாதியாக ஆசீர்வதிப்பீராக ராஜா. அதிபதிகளாக உயர்த்துவீராகப்பா. உம்முடைய பிள்ளைகள் செழித்து ஓங்குவார்களாக ராஜா. நீதிமான் பனையைப் போல செழிப்பான் என்று சொன்னீரே சுவாமி. நாங்க எங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியதெல்லாம் எங்களை நாங்கள் நீர் எங்களை உயர்த்துவதற்கு ஏற்ற விதமாய் எங்களை நாங்கள் பரிசுத்தப்படுத்த வேண்டியது மாத்திரம்தான். இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று பேசினீரே அப்பா. நீர் எங்களை உயர்த்தணும்னா நாங்க பரிசுத்தமாய் வாழணும். உமக்கு முன்பதாக உண்மை உத்தமமாய் வாழணும். நீங்க விரும்புகிற வாழ்க்கையை நாங்க வாழணும். நீங்க விரும்புகிற வாழ்க்கையை நாங்க வாழ்ந்தோம்னா எங்களை நீங்க ஆசீர்வதித்து உயர்த்துவீரப்பா. எல்லாரையும் உம்முடைய கரத்திலே நான் அர்ப்பணிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவையான காரியத்தை என் தேவன் பரத்திலிருந்து அனுப்புவீராக. எங்கள் ஜெபங்களுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தருவீராகப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. மனிதர்கள் நம்மளை புறக்கணித்துட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நம்மளை உயர்த்துகிற நமக்கு ஒரு கர்த்தர் உண்டு. நம்ம அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். ஆகையினால கலங்காதிருங்க. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனுப்புங்கள். தேவனுடைய வார்த்தை மகிமைப்படட்டும். நாம் சிறுகவும் தேவன் பெருகவும் வேண்டும். Thank you. God bless you.